நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். 2024 ஜனவரி 19 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர மொரீஷியஸ் நாட்டிற்கான வானிலை ஆய்வறிக்கை. திடீரென்று எதற்காக மொரீஷியஸ் என்று நீங்கள் கேட்கலாம். நம்முடைய வானிலை அறிக்கையை உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்களுக்கு பயன் தரும் வகையில் நாம் வழங்கி கொண்டிருக்கும் அதே வேளையில் இந்த மொழி வாயிலாக நாம் கொடுக்கும் வானிலை அறிக்கை தேவைப்படும் இடங்களுக்கு அது உயிர் காக்கும் முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம், அல்லது பயனுள்ள வகையில் ஒரு வானிலை அறிக்கையாக இருக்கலாம். பொதுவாக நம்முடைய இந்த தமிழ் மொழியால் எத்தனை பேர் பயனடைகிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தமிழ் மக்கள், இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில தமிழ் மக்கள் மற்றும் அரபு நாடுகள் பகுதிகளிலிருந்தும் வானிலை அறிக்கை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது மொரீஷியஸ், அதாவது மொரீஷியஸ் என்பது சாதாரண தமிழ் மக்கள் அல்ல. அந்த நாட்டையும் நாம் பாராட்டியாக வேண்டும். தமிழ் வளர்க்க நாடும் ஒத்துழைப்பு. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் இந்தியர்கள் 50% பேர். அந்த நாட்டிற்கு 1989க்கு பிறகு மீண்டும் ஒரு பெரிய அச்சுறுத்தல். கடந்த பொங்கல் தினத்திலே, அதுவும் தமிழர் தினத்திலே, தைப்பொங்கல் தினத்திலே கொண்டாட முடியாதபடி கடுமையான ஒரு புயல் தாக்கியது. மொரீஷியஸுக்கு தெற்கே உள்ள ரீயூனியன் பகுதியை புயல் தாக்கினாலும் மொரீஷியஸுக்கு காற்று வீசி வெள்ளப்பெருக்கையும் ஏற்படுத்தியது.
இது பொங்கல் தினத்தில். அந்த புயலின் பெயர் BELAL. தற்பொழுது அந்த புயலானது தொடர்ந்து மொரீஷியஸுக்கு தெற்கே நீடித்து கொண்டிருக்கும் அதே வேளையில், மெல்ல செயலிழந்து கொண்டிருக்கும் அதே வேளையில், இந்த காற்றை எடுத்து புதிதாக ஒரு பெயர் கொண்ட புயல் உருவாக தீவிரமாகி கொண்டிருக்கிறது. அது மொரீஷியஸிற்கு வடகிழக்கே தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. ஆக மொரீஷியஸுக்கு வடக்கே இந்திய பெருங்கடலிலே தீவிரமடைந்து கொண்டிருக்கக்கூடிய புதிய புயல் CANDICE என்ற பெயருடன் வரக்கூடிய தைப்பூச திருநாள். எதுக்கு தைப்பூசத்தை சொல்ல வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாம். மொரீஷியஸ் நாடு இந்திய பெருங்கடலிலே மகர ரேகையிலே ஆக தென்கோடியில் கிட்டத்தட்ட அண்டார்டிகாவுக்கு நெருக்கமான ஒரு பகுதியில் இருப்பது தான் மொரீஷியஸ் நாடு. இயற்கை எழில் கொஞ்சும் நாடு. அந்த நாட்டிலே மலைகளும் அருவிகளும் காடுகளும் வயல்வெளிகளும் இயற்கை எழில் கொஞ்சும் பவளப்பாறைகள் கொண்ட நீலக்கடல் ஆகிய இயற்கை அமைப்புகளை கொண்ட இந்த நாட்டில் ரூபா நோட்டை பார்த்தீங்கன்னா 50% இடத்துல தமிழ் இடம்பெற்றிருக்கும். இரண்டே மொழி தான், ஆங்கிலமும் தமிழும் அங்கே ஆட்சி மொழி. ஆட்சி மொழி ஆங்கிலமாக இருந்தாலும் தமிழ் பிரதான மொழியாக இருக்கிறது. ஆக இந்த நிலையில் அங்கே தைப்பூசத்திற்கு அரசு விடுமுறை. தைப்பூச காவடி திருநாள் என்று நீண்ட ஆண்டு காலமாகவே விடுமுறை அளிக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பண்டிகை தைப்பூசம், காவடி திருநாள் என்று. அந்த காவடி திருநாளிலே சரியாக 24ஆம் தேதி 25ஆம் தேதி காவடி திருநாள், 25ஆம் தேதி தைப்பூசம் ஜனவரி 24, 25 ரெண்டு நாள்லையும் மீண்டும் ஒரு புயல் தாக்க இருக்கிறது. ஏற்கனவே மழையும் வெள்ளமும் இருந்து, மழையும் புயலும் இருந்தது. இப்பொழுது புயல் தாக்கம் கூடுதலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றோட சேதம் கூடுதலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய தைப்பூச திருநாளுக்கு முதல் நாளும் தைப்பூசன்றும் மொரீஷியஸ் நாட்டை அண்டை தீவாகிய ரீயூனியன் பிரான்சுக்கு சொந்தமான தீவையும் வரக்கூடிய ஜனவரி 24, 25 தைப்பூச திருநாளிலே CANDICE என்ற ஒரு புயல் தாக்க இருக்கிறது என்கின்ற ஒரு முன்னெச்சரிக்கையை, அது உலகத்தில் எந்த உயிர்கள் பாதிக்கப்பட்டாலும் அறிவிக்கக்கூடிய நாம் இந்த மொழி வாயிலாக எவரால் அறிந்து கொள்ள முடிகிறதோ, முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ள முடிகிறதோ, அதன் அடிப்படையில் மொரீஷியஸிற்கு இந்த எச்சரிக்கையை வழங்குகிறேன். ஆக ஏற்கனவே வந்த புயலை விட இந்த புயல் மிக நெருக்கமாக மொரீஷியஸை, நெருக்கமாக என்று சொல்வதை விட மொரீஷியஸ் வழியாகவே கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே கண்டிப்பாக வரக்கூடிய CANDICE புயலுக்கு முன்னெச்சரிக்கை இப்பொழுதே எடுக்கத் தொடங்கிவிடுங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்தே இருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.